இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவலும் பார்க்கலாம், ஜோதிட தகவல் அப்படிங்கிற மாதிரியும் பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மனிதனுக்கு மனிதன் குணத்தில் ஏன் இத்தனை மாறுபாடு என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. எல்லோருக்குமே ஒரு தலை, ரெண்டு கை, ரெண்டு கால் தான் இருக்கு. 10 விரல், காலில் கையில 10 விரல், காலில் 10 விரல் தான் இருக்கு. ஒரு சில பேருக்கு எக்ஸ்ட்ராவா இன்னொரு ஒரு விரல் அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்திருக்கு. இருந்தாலும் ஏன் குணங்களிலே இத்தனை மாறுபாடு? எல்லோருடைய ரத்தமும் சிகப்பாகத்தானே இருக்கிறது, எல்லோருடைய உடம்புல அந்த எலும்பு தானே இருக்கு, ஏன் இத்தனை மாறுபாடு என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மனிதர்களில் மாத்திரமல்ல, விலங்குகளிலும் கூட நம்ம இந்த கேரக்டர் மாறுபாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்திற்கு இந்த டாக் வளர்க்குறானே வச்சு, வீட்டுல நாய் வளர்க்குறவாளுக்கு நன்னாவே தெரியும். ஒரு நாய் பார்த்தோம்னா ரொம்ப பாசமா நம்ம கூடயே படுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டே இருக்கும். இன்னொரு நாய் பார்த்தோம்னா கொஞ்சம் விலகி அது பாட்டு எப்ப பார்த்தாலும் சோம்பேறித்தனமா படுத்துட்டே இருக்கும். இன்னும் ஒரு சில நாய் பார்த்தோம்னா அந்த எஜமானரையே கூட கடிக்க வரும் தெரியுமா, ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்து கொண்டிருக்கும். நாய்களிலும் கூட இந்த மாதிரி குண மாறுபாடு என்பது உண்டு. ஏன் வீட்டுல மாடு வளர்க்கிறவாளுக்கு தெரியுமே, பசுமாடுன்னு பார்க்கும் பொழுது கூட ஒரு சில பசுமாடு அந்த எஜமானர்களின் மேல் மிகவும் அந்த பாச மழையை பொழிந்து கொண்டே இருக்கும். இன்னும் ஒரு சில பசுமாடுலாம் பார்த்தோம்னா அது என்ன சாப்பாடு போடுறோம் சாப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தானாக அப்படி ஓரமா உட்காந்துட்டு இருக்கும். ஒரு சில மாடுகள் முட்டும் தெரியுமா, ரொம்ப வேகமா ரொம்ப கோபமா வேற இருக்கும். ஒரு சிலது ரொம்ப அப்படியே துள்ளி குதிச்சுக்கிட்டு கண்ணுக்குட்டி எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வேகமா குதிச்சுக்கிட்டு கூட இருக்கும். இப்படி மிருகங்களிலும் கூட நாம் குண வேறுபாட்டினை நன்றாகவே உணர முடியும். இதற்கு என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னா கிரக நிலைகள் தான் காரணம். அதாவது ஒவ்வொரு மனிதருக்குமே தனிப்பட்ட முறையிலே அவர்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸை தீர்மானம் பண்ணக்கூடியது எது தெரியுமா? அவர்களுடைய ஜனன ஜாதகம் என்பதுதான். அவர்கள் பிறந்த நேரத்திலே கிரகங்கள் எப்படி இருந்தனவோ அவர்களுடைய கேரக்டர் என்பது அவர்கள் எந்த லக்னத்திலே உதித்திருக்கிறார்கள், எந்த நட்சத்திரத்திலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்பதை கொண்டுதான் அவர்களுடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. நிறைய பேர் நம்ம ஒரே வேலையை தான் செஞ்சுட்டு இருப்போம். நம்ம தாராளமா நம்ம பிராக்டிக்கல் லைஃப்லயே கூட பார்க்கலாம். ஒரு வேலையை செய்பவர்களிலேயே அந்த வித்தியாசம் அப்படிங்கிறத பார்ப்போம் தெரியுமா? உதாரணத்திற்கு ஒரு ஹோட்டலுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா இந்த சர்வர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சர்வஸ் அப்படிங்கிறவோட தான் நம்ம ஹோட்டல்ல வந்து ரொம்ப நெருங்கி பழகுறோம். ஏன்னா நேரடி தொடர்பு அப்படிங்கிறது அந்த சர்வர்களுக்கும் நமக்கும் தான் இருக்கிறது. அந்த சர்வர்ல பார்த்தோம்னா நிறைய டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல கூட நம்ம ஜோதிடவியல் ரீதியாக அப்படியே பகுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு கேரக்டர் அனலைசிஸ் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு சிம்ம லக்னத்திலேயோ அல்லது சிம்ம ராசியிலேயோ பிறந்தவர்கள் அவர்கள் சர்வராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சிம்மத்திற்கு அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சூரியன் என்கின்ற அந்த கிரகம்தான் அங்கே தாக்கத்தினை செலுத்துகிறது.
ரொம்ப கௌரவம் பார்க்கக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். இந்த சர்வர்களாக இருந்தாலும் கூட அங்கே வந்து பணிவா வந்து கேட்கணுங்கிறதே இருக்காது. ரொம்ப அப்படியே ஆணவமா ரொம்ப அதிகாரமா வந்து கேட்பா, என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா இந்த சர்வரையே அந்த வேலையே செய்யாம சூப்பர்வைசிங் மட்டும் பண்ணிட்டு இருப்பா. ஏப்பா அங்க போய் பாரு, இதை போய் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் தான் முதலாளி என்பது போல் நடந்து கொள்வார்கள் தெரியுமா? ரொம்ப ரொம்ப ஒரு அதிகாரமாக ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுற மாதிரி இருப்பா அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள். அதே சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்குன்னு வச்சுப்போமே, ஒரு கடக லக்னத்திலே பிறந்த ஒரு சர்வர் இருக்காரு அல்லது ஒரு கடகராசியில பிறந்திருக்காருன்னு வச்சுட்டோம்னா அவர் வந்து மிகவும் ஒரு அன்போடு வந்து என்ன வேணும் உங்களுக்கு, இன்னைக்கு இது இருக்கு, இது ரொம்ப ஸ்பெஷலாவே இருக்கும், இதை சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த உபசரிப்புல பார்த்தோம்னா ஒரு தாய்மை உணர்வு அப்படிங்கிறத வெளிப்படுத்துவார்கள் அந்த கடக லக்னம் மற்றும் கடகராசியிலே பிறந்தவர்கள். அதே வந்து நம்ம ஒரு செவ்வாயினுடைய ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு மேஷ ராசியிலோ அல்லது ஒரு விருச்சிக ராசியிலோ அல்லது மேஷ விருச்சிக லக்னத்திலோ பிறந்தவர்கள் சர்வர்களாக இருக்கிறார்கள் சொன்னா வேக வேகமா கொண்டு வந்து செயல்படுவாங்க தெரியுமா? அப்படியே சர்வர்ல பார்க்கும்போது டக்கு டக்குன்னு கொண்டு வந்து அப்படியே வேக வேகமா வைக்கிறது, தட்டை வைக்கும் போதே ஒரு ஸ்பீடுங்கிற மாதிரி இருக்கும், டொங்குன்னு கொண்டு வந்து வைக்கிறது. ஆனா அவருடைய குணம் அப்படின்னு சொன்னா அது வந்து நம்மை இழிவுபடுத்த வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல. அவருடைய வேகம், செயல்பாடு, அப்படியே அந்த பரிமாறுறது பார்க்கும்போது கூட அப்படியே அந்த கரண்டி எடுத்து சாம்பார் விட்டாலும் நம்ம மேலெல்லாம் தெளிக்கும். அப்படி வேகமா கொண்டு வந்து அந்த சாம்பாரை போடுறது, அந்த நிதானம் பொறுமை என்பது அவர்களிடத்திலே இருக்காது. காரணம், அவர்கள் மேல் அந்த செவ்வாய் என்கின்ற கிரகமானது தன்னுடைய பணியை செய்கிறது. அதே புதன் அப்படிங்கிற கிரகம் அவர்கள்ட்ட இருக்குன்னு சொன்னோம்னா எவரிடத்திலே எப்படி பழக வேண்டுமோ வரும்போதே பார்த்துப்பா, ஆஹா இவர்கள் மிகவும் பெரிய பணக்காரர்களாக இருக்கிறான்னு சொன்னா அவர்களிடத்திலே அப்படியே ரொம்ப பணிவோட போய் கொண்டு போய் நீட்டுவா. அதே ஒரு சாதாரண குடும்பம் தான் வர்றதுன்னு சொன்னா அவர்களிடத்திலே ஒரு மாதிரி நடந்து கொள்வார்கள். இப்படி அந்த புதன் கிரகமானது அந்த டாக்டிஸ் அப்படிங்கிறத பயன்படுத்தி கொள்ளும் அந்த மாதிரி சர்வர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதே குருவாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தோம்னா காலையில நல்லா குளிச்சுட்டு நெற்றியில விபூதி குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அவர்களை பார்க்கும் பொழுதே நமக்கே ஒரு பக்திங்கிறது வரும். அந்த மாதிரி வந்து சர்வ் பண்ணுவா. ரொம்ப காலையிலேயே நம்ம பார்க்கலாம், காலங்காத்தால நம்ம டிஃபன் சாப்பிட போற ஒரு ஹோட்டல் கடையிலன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நன்றாக நெற்றி நிறைய விபூதியோ அல்லது திருமணம் அணிந்து கொண்டு நெற்றியில குங்குமத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப அழகா வந்து ரொம்ப நீட்டா, அதாவது சுத்தபத்தமாக இருக்க வேண்டும், ரொம்ப நீட்டா அந்த டேபிள்லாம் சுத்தமா இருக்காங்கிறத பார்த்துட்டு, இல்லைன்னா அந்த இவனை கூப்பிட்டு துடைக்க சொல்லுவா. இவா துடைக்க மாட்டா, குருவாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் துடைக்க மாட்டார்கள். அங்க துடைக்கிறதுக்குன்னே ஒருத்தங்க இருப்பாங்க தெரியுமா, அவங்கள கூப்பிட்டு கிளீன் பண்ண சொல்லி அழகா சுத்தபத்தமாக பரிமாறக்கூடிய தன்மையை அந்த குரு என்கின்ற கிரகம் கொடுக்கும். அதே சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு ரிஷப ராசியிலோ அல்லது துலா ராசியிலோ பிறந்தவர்கள் ஒரு சர்வர்களாக இருக்கிறார்கள் சொன்னா எப்படி தெரியுமா கொண்டு வந்து பரிமாறுவா? அவங்க எடுத்துட்டு வர அந்த டிஃபனையே அலங்கரித்து கொண்டு வருவார்கள், அப்படியே கவருகின்ற விதமாக. அது மேல கொஞ்சம் முந்திரி பருப்பெல்லாம் தூவி அந்த பொங்கல் மேல அழகா வச்சு அடுக்கி அதை பார்க்கும் பொழுதே சாப்பிடணுங்கிற மாதிரி அதனை அலங்காரம் செய்து கொண்டு வந்து வைப்பார்கள். அதை பார்க்கும் பொழுதே நமக்கு அப்படியே ஒரு ஈர்ப்புங்கிறது வரும் தெரியுமா, அந்த மாதிரி செய்வார். இதே சனியினுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள் சர்வர்களாக இருந்தார்கள் சொன்னா, அதாவது பொதுவாவே இந்த ஹோட்டல்ல வந்து சர்வரா இருக்கணும்னா அவர்களுக்கு அடிப்படையிலே சனி என்கின்ற கிரகம் தான் வேலை செய்யும். இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் கூட சப்போர்ட் தான். அதை சப்போர்ட்டுக்காக நான் சொல்றேன், இந்த கேரக்டர் அனலைசிஸ் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். சனியினுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள் பார்த்தோம்னா ஒரே அழுக்கா ட்ரெஸ் போட்டு இருப்பா. இந்த ட்ரெஸ்ஸுல கூட சுத்த பத்தங்கிறதே இருக்காது, கொண்டு வந்து வைக்கிறதுல கூட ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது இருக்காது, ஏதோ வேண்டா வெறுப்பா கொண்டு வந்து சர்வ் பண்ற மாதிரி வச்சுட்டு இருப்பா. இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் தான் அங்கே அவர்களுடைய அந்த கேரக்டர்ஸ்ங்கிறத தீர்மானிக்கிறது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். நம்ம வந்து இது அன்றாட வாழ்க்கையிலேயே நான் சர்வருங்கிறத ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் எடுத்துட்டு இருக்கேனே தவிர நம்ம அலுவலகத்திலே கூட பார்க்கலாம். அவர்கள் வங்கியிலே பணியாற்றுபவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு மருத்துவத்துறையிலே பணியாற்றுபவர்களாக இருக்கலாம். ஒரு டாக்டர்ஸ் ஒரு ஜிஹெச்ல போனா கூட எல்லா நர்ஸும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? ஒரு நர்ஸு பார்த்தா எரிஞ்சு விழுவா, இன்னொரு நர்ஸு பார்த்தோம்னா ரொம்ப அன்பா நமக்கு ஆதரவோட ஊசி எல்லாம் போட்டு விடுவா தெரியுமா? இப்படி எல்லா துறைகளிலுமே இந்த நவ கிரகங்களினுடைய ஆதிக்கத்தினை பெற்றவர்களும் பணியாற்றி கொண்டுதான் இருப்பார்கள். அவருடைய இந்த குணநலன்களை யார் தீர்மானிக்கிறார் சொன்னா அவருடைய அந்த ஜென்ம லக்னம் மற்றும் ராசியினுடைய அதிபதி கிரகங்கள் தான். அவர்களுடைய ஜாதகத்திலே எந்த கிரகமானது வலிமையாக பணியாற்றுகிறதோ அதுதான் அவர்களுடைய குணநலனை தீர்மானிக்கிறது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.